ஆண் பாவம் படம் ரியோ நடிச்சதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஃபெமினிஸ்ட் எல்லாரும் வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க இந்த படத்தை பார்த்துட்டு. உங்களுக்கு வந்து புரிதல் இல்லாமல் எடுத்திருக்காரு இந்த டேரக்டர், கரெக்டாக காட்டல, ஃபெமினிஸ்ட் எல்லாம் தப்பாக காட்டியிருக்காங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ஏன்பா நீங்கள் பேட் கேர்ள்னு ஒரு படம் எடுத்து ஊரில் இருக்க கெட்ட பழக்கம் எல்லாத்தையும் ஒரு பொண்ணு பண்ணுறது தான் சூப்பர், இதுதான் ஃபெமினிசம் சொல்லும் போது உங்களுக்கு தெரியலையா? அது வந்து ஃபெமினிசம் தப்பாக காட்டுறாங்கன்னு உங்களுக்கு கோவம் வரல. ஃபெமினிசம் என்றது பெண்களோட உரிமை, பெண்களுக்காக வந்து பெண்களோட எம்பவர்மெண்ட்டு, அதெல்லாம் அதுதான் அவங்க எப்படி போல்டாக வந்து இந்த உலகத்தில் ஃபேஸ் பண்ணுறாங்க, வெளியே வராங்க, அதுதான் ஃபெமினிசம். நீங்கள் அப்போ வந்து சண்டை போடல. ஏன்டா குடிக்கிறதா ஃபெமினிசமா, 4 பேர் கூட போயிட்டு இந்த மாதிரிலாம் தப்புலாம் பண்ணுறதா வந்து ஃபெமினிசமா, பேட் கேர்ள் படத்தில் வந்து ஃபெமினிசம் வந்து தப்பாக காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அப்போ உங்களுக்கு கோவம் வரல. ஆண் பாவம்ல நகைச்சுவையாக இவங்க பண்ணுற மிஸ்டேக்ஸ் இவங்க ரெண்டு சைடுமே காமிச்சிருப்பாங்க, பண்ணுறதெல்லாம் வந்து காட்டும் போது உடனே வந்து எல்லாருக்கும் கோவம் வருது. எங்களை பொறுத்த வரைக்கும், ஜென்ரலான எல்லாரையும் பொறுத்த வரைக்கும், ஒரு பெண் அப்படின்றவங்க வந்து you are valued for who you are, நீங்கள் இருக்கிறதே வந்து you are a valuable person. ஆனால் ஃபெமினிசம் என்ன சொல்லுது அப்படின்னா, you are not, நீ வந்து இருந்தால் நீ வந்து சும்மா இருக்கிறதுக்காக தான் உன்னை வேல்யூ பண்ண முடியாது. நீ போய் வேலைக்கு போ, நீ போய் இதை பண்ணு, நீ போய் அதை பண்ணு, இதெல்லாம் நீ பண்ணாதான் உனக்கு ஒரு வேல்யூ இருக்குது, நீ சம்பாதிச்சாதான் உனக்கு வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து மென்டலாக அவங்களுக்குள்ளே வந்து அதை திணிக்கிறாங்க. It's a corporate agenda.